ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டு. தஸ்மாதர்த்தாश्च காமாश्च தர்மாश्च யத் அபாஸ்ரயா பஜத அநீகயாத்மானம் அநீகம் ஹரிம் ஈஸ்வரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மாத் ஆகவே, அர்த்தா பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஆசைகள், ச மேலும், காமா புலன் திருப்திக்கான ஆசைகள், ச கூட, தர்மா சமய கடமைகள், ச மேலும், யத் எதை, அபாஸ்ரயா சார்ந்திருக்கும், பஜத வழிபடுங்கள், அநீகையா அவற்றின் மீது ஆசையின்றி, ஆத்மானம் பரமாத்மாவை, அநீகம் நடுநிலைமையான, ஹரிம் பரமபுருஷரான, ஈஸ்வரம் பகவானை. டிரான்ஸ்லேஷன். ஆன்மீக வாழ்வின் முன்னேற்ற கொள்கைகளான தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்கும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பத்தையே சார்ந்துள்ளன. ஆகவே அன்பு தோழர்களே, பக்தர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். ஆசையின்றி பரமபுருஷரின் ஏற்பாட்டையே முழுமையாக நம்பி பக்தி தொண்டினால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இவை அறிவுபூர்வமான வார்த்தைகளாகும். வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பகவான் கிருஷ்ணரையே நாம் நம்பியுள்ளோம் என்பதையே ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். ஆகவே நம்மால் ஏற்றுக்கொள்ளப்படும் மதம் தர்மம் என்பது பிரகலாதரால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள பாகவத தர்மமாக இருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணரின் உபதேசமும் இதுதான். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, என்னை மட்டுமே சரணடை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களின் புகலிடத்தை ஏற்பது என்பது பாகவத தர்மமாகிய பக்தி தொண்டின் விதிமுறைகளுக்கேற்ப செயல்படுவதாகும். பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்தவரை நம்முடைய வார்ணாசிரம கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அதன் பலனுக்கு பகவானின் தாமரை பாதங்களையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். கர்மாணி ஏவதிகாரஸ்தே மா பலேஷு கதே கதாச்சன.
அதாவது வரையறுக்கப்பட்ட உன் கடமைகளை செய்ய மட்டுமே உனக்கு உரிமை உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு உரிமை இல்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் பகவத்கீதையில் கூறுகிறார். ஒருவனது நிலைக்கேற்ப தன் கடமைகளை அவன் செய்ய வேண்டும். ஆனால் பலன்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே அவன் முழுமையாக நம்பியிருக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வில் கடமைகளை செய்வதே நம்முடைய ஒரே விருப்பமாக இருக்க வேண்டும் என்று நரோத்தம தாச தாகுரார் பாடுகிறார். நாம் மனப்பூர்வமாக செயல்பட்டால் பலன்கள் தானாகவே வரும் என்ற கர்ம மீமாஸ் மீமாம்சா தத்துவத்தினால் நாம் தவறான வழியில் திருப்பப்பட்டு விடக்கூடாது. இந்த தத்துவம் உண்மையல்ல. முடிவான பலன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பத்தை சார்ந்ததாகும். ஆகவே பக்தி தொண்டில் பக்தன் பகவான் கிருஷ்ணரிடம் முழு நம்பிக்கை கொண்டு நேர்மையாக தனது கடமைகளை செய்கிறான். எனவே பகவான் கிருஷ்ணரையே முற்றிலும் நம்பி பக்தி தொண்டில் அவரை வழிபட வேண்டும் என்று பிரகலாதர் தன் அசுர நண்பர்களுக்கு அறிவுரை கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.